ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம், ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிங்களேன். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட என்ன மொண்டு கொள்வீர்கள்?
கொள்வீர்கள் மொண்டு கொள்வீர்கள்.
தண்ணீரை. ரட்சிப்பை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்படுகிறது. ரட்சிப்பு ஒரு ஊற்று என்று சொல்லப்படுகிறது. நீ இந்த ஊற்றுக்கிட்ட வந்துட்டீங்கன்னா நீ என்ன பண்ணணும்னா சந்தோஷமா மகிழ்ச்சியோட இந்த ஊற்றிலிருந்து மொண்டு பருகுவீர்கள். நீங்க ஒரு ஊற்றுக்கு போனீங்கன்னா அந்த ஊற்றுல யாரும் டம்ளர்ல புடிச்சு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஊற்றுல தண்ணி வந்துகிட்டே இருக்கும். உனக்கு எவ்வளவு வேணுமா நீ என்ன பண்ணலாம், குடிக்கலாம். கிறிஸ்டியன் லைஃப்ன்றதை அளந்து கொடுக்கறது இல்ல, உங்ககிட்டே விட்டுறாரு, எவ்வளவு வேணுமா நீ எடுத்துக்கோ, it is up to you. Christian லைஃப்ல ஆண்டவர் ஆள் பார்த்து சீனியாரிட்டி பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் கிடையாது. ரட்சிக்கப்பட்டு வந்தா எத்தனை பேர் வேணா எவ்வளவு வேணா மொண்டு பருகலாம். ரட்சிப்பின் ஊற்றண்டைக்கு வருகிறீர்கள். It never runs dry. ரட்சிப்பின் ஊற்று ஒரு நாளும் வறண்டு போகாது. ரட்சிப்பின் ஊற்று ஒரு நாளும் நின்று போகாது. அந்த ரட்சிப்பண்டைக்கு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஊற்று நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வேணுங்கிற அளவுக்கு பருகலாம். கிறிஸ்டியன் லைஃபை ஒரு ஸ்ட்ரக்சர்ல போட்டு ஒரு பாக்ஸுக்குள்ள வச்சு இப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, இப்படிதான் இப்படிதான் இப்படி இருந்தாதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு சீனியாரிட்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். வேதம் சொல்லுது, முந்தினோர்லாம் என்ன ஆயிருவாங்களாம், பிந்தினோர்லாம் என்ன ஆயிருவாங்களாம். அப்ப அவங்க அவங்க கையில தான் இருக்குது. ஆண்டவர் ஒன்றும் அளந்து கொடுக்கிறவர் அல்ல, அளவில்லாமல் கொடுக்கிறவர். காலையிலிருந்து வேலை செஞ்சவன் பின்னாடி வந்தவன் அதே சம்பளத்தை வாங்குறான் அப்படின்னா நீ போடுற கணக்கை கர்த்தர் போடுறது கிடையாது. நான் இந்த குறுகிய கால அனுபவத்துல பார்த்திருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாள்ல வளர்ந்து எங்கேயோ போனவங்களும் இருக்கிறாங்க. பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவங்களா இருந்து இன்னும் சேர தேய்ச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப இங்க சீனியாரிட்டியில கிடையாது, ரெவலேஷன்ல இருக்குது, உங்களுக்குள்ள இருக்கிற வில்லிங்னஸ்ல இருக்குது. சால்வேஷன் அப்படின்றது, ரட்சிப்பு என்பது ஒரு ஊற்று, அங்கே வருகிறவர்கள் நீங்கள் மொண்டு பருகுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசு விடுதலை ஆக்குனாரா பிரதர்? ஆமா, பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குறார், சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குறார், நோயிலிருந்து விடுதலை ஆக்குறார், பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்குறார். இதெல்லாம் ஓகே. நான் சொல்றேன், பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து விடுதலை ஆக்குறார். உங்களுடைய நீங்க வந்து நிரூபிச்சு காட்டணுன்ற அழுத்தத்தை தேவன் கிறிஸ்தவ வாழ்க்கையில கொடுப்பதே இல்லை. God never demands. நீ இதை செஞ்சாதான் நீ என் புள்ள, இதை செஞ்சாதான் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு டாஸ்க் மாஸ்டர் மாதிரி உங்களை நடத்துறவர் கிடையாது. டாஸ்க் மாஸ்டர்ஸ் என்ன என்ன போட்டிருக்கு? ஆலோட்டிகள். ஆஹ் யாத்ராகமம்ல படிச்சா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு அன்றைக்கு இருந்த ராஜா யாரை வச்சிருந்தானா? ஆலோட்டிகளை வச்சிருந்தானா. இன்னைக்கு பல நேரத்துல ஊழியர்கள் ஆலோட்டிகளா கூட மாறிடுறோம்.
வேலை வாங்குகிறவர்களாய், ஜனங்களை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களா இருக்குது. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறேன், ஜனங்களை ஃப்ரீயா இருக்க விடக்கூடாது, எதையோ ஒன்று கொடுத்து அவங்களை எங்கேஜா வச்சு. நான் சொல்றேன், அவர்களை இளைப்பாறுதலுக்கு நேராக நடத்துங்கள். ஆண்டவருக்குள்ள இருக்கிற இளைப்பாறுதலிலிருந்து அவர்கள் வாழ வேண்டுமே ஒழிய டாஸ்க் மென்டாலிட்டியில் அவங்க வாழக்கூடாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா, நியாயப்பிரமாணம் கிறிஸ்துவினால் உண்டான வழியை புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு யாத்ராகமம் புரியணும். யாத்ராகமத்துல எகிப்தில் இருந்தது நியாயப்பிரமாண காலம், கிறிஸ்துவை நம்பி வெளியே வந்தது அது வாக்குத்தத்த காலம், அது கிருபையின் காலம். அங்க எகிப்தில் இருந்தப்போ ஆளோட்டிகளை வைத்து வேலை வாங்கி, அதாவது ராஜா உனக்கு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் இல்லை, நீ என்ன செய்வியோ அப்பதான் உனக்கு என்ன கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும். நாங்க கேட்கறது நீ செஞ்சினா உனக்கு தேவையானதை நாங்க கொடுப்போம், நீ எங்காவது ஏதாவது வேலை பண்ணினா நாங்க எதுவும் கொடுக்காம உன்னை வேலை அதிகமா வாங்கி உனக்கு சாப்பாடு என்ன பண்ண மாட்டோம், கொடுக்க மாட்டோம். ஆளோட்டிகளை வைத்து ராஜா நடத்துகிறான். நியாயப்பிரமாணம் ஆளோட்டிய போல கண்ணு வச்சு பார்த்துக்கிட்டே இருந்து இவன் ஒழுங்கா இருக்கானா, இவன் ஒழுங்கா இருக்கானா, ஓய்வு நாள் இவன் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குரூப் சுத்திட்டே இருந்தாங்க. இவன் ஓய்வு நாள்ல ஏதாவது சாப்பிட்றானா, ஓய்வு நாள்ல வேலை செய்யறானா, ஓய்வு நாள் இயேசுவே குறை கண்டுபிடிச்சாங்க. ஓய்வு நாள்ல வேலை செய்யக்கூடாது, ஓய்வு நாள்ல சுகப்படுத்தக்கூடாது, மற்ற நாள்ல மற்ற ஆறு நாள்ல செய்ய, இன்னைக்கு ஏன் செய்யறேன்னு ஆளோட்டி மாதிரி சுத்தி சுத்தி வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் இயேசு மோசே என்கிற ஒரு விடுவிக்கிறவரை அனுப்பி அந்த ஜனங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தப்போ நான் கேட்கிற வனாந்தரத்துல என்ன வேலை செஞ்சாங்க? ஒரு வேலையும் செய்யலைனாலும் உன்னை போஷிக்கிறவர். உன்னுடைய வீட்டு வாசல்ல வந்து மண்ணா உலகம், இறைச்சி கேட்டேன்னா காடை வந்து ஒழுகும், உனக்காக செங்கடல் இரண்டாக பிரியும், ஆறுகள்லாம் உனக்கு பிரிந்து நிற்கும், தடையா நிற்கிற சுவர்கள் எல்லாம் தரை மட்டமாகும், நீ செஞ்சா செய்வேன் அவர் சொல்ல, அவர் நேசிக்கிறதுனாலே தம்முடைய ஜனங்களுக்கு செய்தார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தார். ஏன் தெரியுமா? டாஸ்க் மாஸ்டர்ஸ் உன்னை விடுதலையாக்கி அன்பின் ராஜ்யத்திற்குள்ளே தேவன் நுழைத்திருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை ரட்சிப்பு என்பது நியாயப்பிரமாணத்தின் கீழிருந்து மீட்டு கொண்டு தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள்ள என்னை கொண்டு வந்து எனக்காக யாவையும் செய்கிறவராய் அவர் இருக்கிறார். இங்கே நான் மேய்ச்சலை கண்டடையும்படி வந்திருக்கிறேன், உள்ளும் புறமும் சென்று நான் மேய்ச்சலை கண்டடைவேன், அவர் எனக்காக யாவையும் செய்வார் என்பதை நம்பி ரிசீவ் பண்ண வரனே ஒழிய எடுத்தோன்னு கொடுக்கறதுக்காக நான் வரல. ஆமென்.